ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருளோ இல்லைனாக்கா HERBAL PRODUCTS ஓ தேவையாக இருந்ததுனாக்கா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் இன்னொன்று வந்து ஒன்று முக்கியமாக நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ராசி நட்சத்திரம் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வாய்ஸ் மெசேஜில் அனுப்புங்க. ஸோ நான் வந்து எனர்ஜைஸ் பண்ண ஆன்மீக பொருள் எது உங்களுக்கு சூட் ஆகுங்கிறத வந்து நான் கிளியராக ஸ்பெசிஃபை பண்ணுறேன். நீங்கள் என்னை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நான் வந்து உங்களுக்கு சிட்ரின் ஸ்டோனு, சிட்ரின் ஸ்டோனோட இதை பற்றி சொல்ல போகிறேன். சிட்ரின் ஸ்டோன் எல்லாருமே என்கிட்ட கேட்குறாங்க. இப்போ நிறைய பேருக்கு அந்த நாலேஜ் எல்லாம் இருக்குது. பணத்துக்கு வந்து மெயின் வந்து சிட்ரின் ஸ்டோன். இங்கே பாருங்கள், இது இது ஆக்சுவலாக வந்து நான் டூ தௌசண்ட் ருபீஸ் இது என்கிட்டக்க. இது வந்து தௌசண்ட் ருபீஸ்லேயும் இருக்குது. சின்ன பீஸ் இருக்கும், சின்ன பீஸ் கூட போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாமே எனர்ஜைஸ் பண்ணுது. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து கடையில் வச்சு அப்படியே வாங்கி கொடுக்கறது கிடையாது. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் பூஜையில் வச்சு குபேர மந்திரம், சொர்ணாகர்ஷ்ண பைரவ மந்திரம், லக்ஷ்மி மந்திரம் இதெல்லாம் சொல்லி எனர்ஜைஸ் பண்ணினேன். ஸ்விட்ச் வேர்டு, ஹீலிங் பண்ணது எல்லாமே தான் என்கிட்ட இருக்கும். என்கிட்ட பிளெயின் வந்து என்கிட்ட கிடையாது. ஓகேங்களா? இந்த ஸ்டோனோட பவர் என்னன்னாக்கா, பணத்தை வரவழைக்கிறதுக்கு, பணத்தை தங்க வைக்கிறதுக்கு, பணம் அனாவசியமாக விரயமாகாமல் இருக்கிறதுக்கு, பணம் வர அவென்யூஸ் எல்லாம் காமிக்கிறதுக்கு, பணம் வர வழியெல்லாம் ஓப்பன் பண்ணி விடும். இதுதான் வந்து இந்த ஸ்டோனோட ஸ்பெஷாலிட்டியே. இதை வந்து நீங்கள் மெயினாக எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு இந்த சிட்ரின் ஸ்டோனை எடுத்துக்கோங்க. ஒரு உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய பேர், உங்களுடைய யாரோ அவங்களோட பேர் பேரை எழுதுங்க. ஓகேங்களா? ஸ்விட்ச் வேர்டு சொல்லி கொடுக்குறேன். Find count DIVINE. இது வந்து பணம் வரத்துக்கான ஸ்விட்ச் வேர்டு. ஓகேங்களா? பணம் வரத்துக்கான ஸ்விட்ச் வேர்டை வந்து அதில் எழுதுங்க. இந்த ரவுண்டு பாருங்கள், ரெட்டு கலரில் ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. ஓகே, அதில் வந்து உங்கள் பேரை எழுதுங்க. இன்னும் உங்கள் ஹஸ்பண்ட் பேர் இருந்தால் அதையும் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பணம் வரத்துக்கான ஸ்விட்ச் வேர்டு ஃபைண்ட் கவுண்ட் DIVINE. அப்புறம் அதில் வந்து ஒரு ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. நான் ரேக்கி இதில் இருக்கிறதுனால நான் வந்து அதோட சிம்பிள் போட்டிருக்கேன், உங்களுக்கு போட முடியாது. ஸோ ஸ்வஸ்திக் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்க, இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு மகாலட்சுமி மந்திரம் ஏதாவது ஒன்று, ஸ்ரீம் அந்த மாதிரியான பீஜ மந்திரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் பேச்சுலர் இது தெரப்பி படிச்சிருக்கிறதுனால நான் அதை பற்றி போட்டிருக்கேன், அதையும் எழுதியிருக்கேன். பட் நீங்கள் வந்து ஸ்ரீமு, ஸ்வஸ்திக்கு, அதுக்கப்புறம் ஃபைண்ட் கவுண்ட் DIVINE, அது ச காமனான ஸ்விட்ச் வேர்டு. யார் பேரோ அவங்க பேர் எழுதிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஸ்பெசிஃபிக்காக எழுதுங்க. இந்த மாதிரி வந்து பணம் வேணும் இல்லையா, I am a money magnet, அந்த மாதிரி ஒரு அஃபர்மேஷனை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இது எழுதிட்டு, அதாவது ரெட்டு கலரில் ரவுண்டு போட்டுட்டு அதுக்குள்ளே எழுதுறீங்க. ஓகே, உங்கள் பேர், உங்கள் ஹஸ்பண்ட் பேர், பசங்க பேர் கூட எழுதிக்கலாம். இதுக்கு நடுவில் வந்து இந்த சிட்ரின் ஸ்டோனை வைக்கணும். இந்த பாருங்கள், ஓகேவா? சிட்ரின் ஸ்டோனை வச்சுட்டு இது மேலே நீங்கள் கையை வச்சுட்டு ஹீல் பண்ணுறீங்க. நீங்கள் உங்களோட இன்டென்ஷன் என்ன? இன்டென்ஷன் என்னென்ன? எனக்கு பணம் வேணும், நிறையா பணம் வேணும், எனக்கு மணி ஃப்ளோ நிறையா இருக்கணும், பண பஞ்சமே இருக்கக்கூடாது, நிறைய பணம் இருக்கணும், என்கிட்டக்க நிறைய பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இதை வந்து இது வந்து ஒரு தான் ஒருத்தர் தான் பண்ணணும். யார் பேரை போட்டிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிக்கூடாது. பேர் மட்டும்தான் நீங்கள் யார் பேர் வேணாலும் எழுதலாம். ஆனால் பண்ணுறது ஹீலிங் வந்து ஒருத்தர் தான். ஸ்டோன் மேலே ஒருத்தருடைய பவர் வந்து மெர்ஜ் ஆகிடுச்சுன்னா அதை இன்னொருத்தர் யூஸ் பண்ண முடியாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை அப்படியே ஹீல் பண்ணிவிட்டு திருப்பி இதை எடுத்துகிட்டு நீங்கள் சாமி ரூம்லேயோ எங்கே வேணாலும் வைக்கலாம். இதை யாரும் தொடாத இடத்துல வச்சுருங்க. திருப்பி அடுத்த நாள் நீங்கள் ஹீல் பண்ணலாம். இப்படியே நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பணம் வர பிளாக்கேஜஸ் எல்லாம் வந்து போய் அந்த பிளாக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் ஆகி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்ல வந்து விதமாக பணத்தோடைய ஃப்ளோ கிடைக்கும். இது பண்ணி பாருங்கள். இந்த சிட்ரின் ஸ்டோன் வேணால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ராசி நட்சத்திரத்தோட தௌசண்ட் ருபீஸ்லேயும் இருக்குது, டூ தௌசண்ட் ருபீஸ்லேயும் இருக்குது. நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நல்லா எனர்ஜைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே தூக்கி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பண்ணினாலே போதும், சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். இதே சிட்ரின் ஸ்டோனை வந்து நான் ஒரு வாட்டர் தெரப்பி சொல்லியிருந்தேன், மணி தெரப்பி, அதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு சிட்ரின் ஸ்டோன் வாங்கினீங்கன்னா எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நான் வந்து இன்னொரு ஸ்டோனை சொல்லியிருக்கேன், அதையும் வந்து நீங்கள் ஒன்று வாங்கினா எந்த பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.